எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதாவது இந்த இந்த முள்வேலி இருக்குது பாருங்கள், இதிலிருந்து ஒரு 1200 அடிக்கிட்ட போகணும். நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா, இந்த சைடு போனால் நத்தம், அந்த சைடு போனால் சிறுகுடி, இந்த சைடு போனால் சிறுகுடி. அதாவது நத்தம் வந்து இங்கேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தான். நல்லா ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. 13 ஏக்கரு. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். உள்ளே வந்து போரு, ஃப்ரீ சர்வீஸு, கேணி எல்லாமே இருக்குது. ஓனர் வந்து இங்கே லோக்கலில் தான் இருக்காங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. நல்லா இருக்குது இடம் பாருங்கள். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே வந்து மாமரம் இருக்குது, தென்னை மரமும் இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 75,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு 75,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். இந்த பெண்டு போய் திரும்புது. மரங்கள் எல்லாமே தென்னை மரம் பூரா முக்கா வயசாயிருச்சு.